வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. GOAT படம் நாளைக்கு காலையில release ஆக போகுது. அந்த படம் தொடர்பான பல விஷயங்கள் தான் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசி நேர ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி அரசாங்கம் ஒரு சலுகையை கொடுத்துருக்கு. ரசிகர்கள் எல்லாம் பயங்கர மகிழ்ச்சியில இருக்காங்க அப்படின்ற தகவல் தான் இப்போ வெளியில வருது. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா, அப்படியே காலையில அந்த ஸ்பெஷல் காட்சி எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடிலாம் நாலு மணி காட்சி, ஒரு மணி காட்சி பயங்கர பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த வாரிசு துணிவு வரும்போது தான் அந்த பெரிய சிக்கலாயிருச்சு. ஒரு பையன் வந்து லாரி மேலே ஏறி ஆடி விழுந்து அவன் இறந்து போனது பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. அதுல இருந்து இனிமே அந்த நள்ளிரவு காட்சி, அதுவும் அதிகாலை காட்சிகளுக்கெல்லாம் பர்மிஷனே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பரவலான பேச்சு இருந்தது. அதன் அடிப்படையில வந்து எந்த படத்துக்கும் ஸ்பெஷல் ஷோ, அது அதிகாலை காட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் எந்த படத்துக்கும் கொடுக்கல. ஆனா சிறப்பு காட்சியாக பர்மிஷன் கேட்பாங்க. அது வந்து ஒரு நாளைக்கு நாலு ஷோ இருக்கும். அந்த நாலு ஷோல வந்துட்டு ஒரு ஷோ எக்ஸ்ட்ரா கொடுங்க, அஞ்சு ஷோவா கொடுங்க. காலையில வந்து பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கிற காட்சியை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிறது பர்மிஷன் கொடுங்க, இல்லை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கிற பர்மிஷன் கொடுங்கலாம் கேட்பாங்க. அந்த அடிப்படையில பெரிய படங்கள்லாம் வரும்போது அதற்கான அனுமதியை மட்டும் வந்து சிறப்பு காட்சிக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்குது தமிழக அரசாங்கம். இப்பவும் இந்த படத்திற்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கேட்டு அவங்க விண்ணப்பிச்சிருந்தாங்க. படத்தை தயாரித்த அந்த ஏஜிஎஸ் நிறுவனம் இது இப்போ வரைக்கும் பர்மிஷன் தராமையே இருந்தாங்க மத்தியானம் வரைக்கும். அப்புறம் மத்தியத்துக்கு மேல வந்து அரசாங்கம் ஒரு ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் இப்போ எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பட நிறுவனம் சார்பாக எங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு நாளுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு காட்சி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், நான்கு காட்சியிலேருந்து ஐந்து காட்சி நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ காலையில் ஒன்பது மணி காட்சிக்கு உங்களுக்கு பர்மிஷன் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு இப்போ ரசிகர்கள் மட்டத்தில் பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒன்பது மணி காட்சிக்கு வந்து பல இடங்கள்ல வந்து அறிவிக்கப்படாமல் இருந்தா கூட அவங்க ஒன்பது காட்சி எப்படியாவது போட்டுருவாங்க, அதுக்கு ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் டிக்கெட் விலையில வந்து பெரிய ஒரு மாறுபாடான விஷயம் இருக்கு. அவங்க எல்லாரும் ரொம்ப டைட் பண்றாங்க. இந்த விலைக்கு தான் டிக்கெட்டை விற்கணும், இந்த பேக்கேஜில் தான் நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசிகர்கள் மேல திணிக்கிறாங்க டிக்கெட் காஸ்ட்டை. குறைஞ்சது எழுநூறுலேருந்து எட்நூறு ரூபாய்க்கு நீங்கள் அந்த காசை வந்து கொடுத்தாதான் டிக்கெட் விலையை வந்து நம்ம வந்து அதை பேலன்ஸ் பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப விநியோக தரப்புல அழுத்தம் கொடுக்கறதா ஒரு தகவல் இருந்ததுனால ஒன்பது மணி காட்சி நாங்கள் போட மாட்டோம்னு பல திரையரங்குகள் மறுத்து விட்டதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து அறிவிப்பு வரல. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தாதான் அது நடைமுறைக்கு வருமா வராதான்னு தெரியும். இது வரைக்கும் பேசிட்டே இருந்தாங்க. இப்ப மதியத்திற்கு மேல வந்து அரசாங்கம் ஒரு அறிவிப்பு, ஒரு ஒரு ஜியோவை பாஸ் பண்ணிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு நாளுக்கு மட்டும், அது ஐந்தாம் தேதி மட்டும் release அன்னைக்கு மட்டும் ஒரு ஷோ எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒன்பது மணி காட்சிக்கு பல திரையரங்குகள் முன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் டிக்கெட் ரேட்டை வந்து அவங்க ரொம்ப கவனமா கண்காணிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான விலையில நீங்க டிக்கெட் கேட்கக்கூடாது, நிறைய அதுல ச அதாவது சட்ட சிக்கல் எதுவும் வந்துடாம பாத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையிலேயே வந்து நம்ம கடந்த வீடியோலயே சொல்லியிருந்தோம், வந்து விஜயனுடைய படத்திற்கு கேரளாவில் பெரிய மவுஸ் இருக்கும். ஏன்னா கேரளா ரசிகர்கள் வந்து ரொம்ப vijay ரொம்ப கொண்டாடுவாங்க. கடந்த முறையெல்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டாங்க, பெரிய ஊர்வலம், அது பெரிய பேரணிலாம் பண்ணாங்க. அதனால இந்த முறை அதை விட மிக பெருசா பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம வந்து என்ன பேசினாலும் vijay ஹேட்ராவே நம்மளை சித்தரிக்கிறாங்களே, இதுக்கு இடையில ஏப்பா ஒரு தகவலை நல்ல தகவலை சொன்னா கூட அதுல வெறி கொந்தளிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா அப்படி கேட்கறது இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த கேரளாவில வேறு ஒரு முகம் அங்க இப்போ தென்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய கமெண்ட் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் விசாரிச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா அங்க புக் my ஷோலெல்லாம் நம்ம உள்ள போய் தேடி பார்க்கும்போது பார்த்தா நண்பர்கள் வந்து சொன்ன விஷயம் ஓரளவுக்கு டிக்கெட் Booking வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. இப்ப கடைசியில பார்த்தா கேரளாவில் எதிர்பார்த்த அளவுக்கு vijay படம் கோட்டுக்கான புக்கிங்ல வந்து பெரும் பின்னடைவை சந்திச்சிருக்கு. பெரிய அளவுக்கு ஆர்வம் அங்க மக்கள்கிட்ட இல்ல. என்னடா மக்கள்கிட்ட இல்ல, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கேரள நடிகர்களுடைய பாலியல் பிரச்சனையா, இல்ல வேற திரையுலகம் அங்க ஒரே கொலாப்ஸ் ஆகி போயிருக்கு அதனால காரணமா அப்படின்னா, இல்ல இல்ல அதெல்லாம் காரணம் கிடையாது. வயநாடுல ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு, அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து போயிட்டாங்க, வீடு வாசல்லாம் இழந்து போயிட்டாங்க, பல பேரை காணோம், பல பேர் இறந்து போயிட்டாங்க. மிக கொடூரமான ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் அது சம்பந்தமாக மீட்டெடுக்கிற விஷயத்துல பெரிய அளவுக்கு உதவிகள் பெருசா எதுவும் வந்து கிடைக்கல. அந்த அடிப்படையில மக்கள் எல்லாமே பயங்கரமா கொதிச்சு போயிருக்காங்க. திரையுலகத்தின் மீதே பயங்கர கொதிப்புல இருக்காங்க. போதா குறைக்கு இன்னொரு பக்கம் வந்து இந்த பாலியல் பிரச்சனை கேரளாவை உலுக்கிட்டு இருக்கு. அங்க அரசியல் ரீதியாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு. இந்த அடிப்படையில எல்லார் மேலும் அவங்க வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க. அங்க படங்கள் வந்து இப்ப திரையரங்குகளே வந்து ரொம்ப காத்து வாங்கிட்டு தான் இருக்கு. எந்த படமும் அங்க பெருசா போகவே இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு பெருசா அங்க போகவே இல்லை. ஏன்னா மக்கள் ஆர்வம் காட்டல அப்படின்னாங்க. இப்ப அந்த அடிப்படையில GOAT அங்க வந்து அவங்க ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. விஜய்க்கு வந்து கேரளாவில தமிழ்நாட்டுல இருக்கிற அளவுக்கு அதே அளவுக்கு அங்கேயும் பெரிய லெவல்ல ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து இப்போ ஆர்வம் காட்டாம இருக்கிறதுக்கு இந்த வயநாடு பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளும் போய் உள்ள போய் புக் my ஷோல தேடி பார்த்தோம்னா பல தியேட்டர்கள்ல அது கிரீன் தான் இருக்கு ஃபுல்லாவே. இன்னும் வந்து காத்து வாங்கிட்டு தான் இருக்கு. நாளை காலையில் release ஆக போகுது. இப்போ வரைக்கும் அது வந்து கிரீன்ல இருந்ததுன்னா அந்த புக் பண்றதுக்கு அவங்க ஆர்வம் காட்டலன்றது ஊர்ஜிதமாகுது. இந்த உண்மையை சொன்னா கூட நம்ம ஆளுங்க வந்து உடனே vijay ரசிகர்கள்லாம் விஜயை வந்து டார்கெட் பண்றதே ஒரு வேலையா போச்சுருவாங்க. நான் என்னப்பா பண்ண முடியும், இருக்கிற உண்மையை சொல்லித்தானே பார்க்கணும். இது மட்டும் இல்ல, சரி இவங்க வந்து இப்படி சொல்றாங்களே, அப்ப மற்ற ஊர்கள்ல அதோட Booking நிலைமை என்ன இருக்கு, தமிழ்நாடை தாண்டி மற்ற ஊர்கள்ல எப்படி இருக்கு Booking நிலைமை அப்படின்னு சொல்லி நம்ம சும்மா ஆஹ் மேம்போக்கா அதை ரேண்டமா பார்ப்பாங்கல்ல ஒரு விஷயங்கள், அந்த மாதிரி நம்ம வந்து மற்ற பூனேவா இருக்கட்டும், பாம்பேவா இருக்கட்டும், ஹைதராபாடா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நம்ம உள்ள போய் புக் my ஷோல பார்த்தா பெரும்பாலான ஊர்களை பெங்களூர்லாம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஆனா பெங்களூர்லயே பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பச்சை தான் இருக்கு. புக் my ஷோல கிரீன் இருந்ததுனாவே பெரும்பாலான டிக்கெட் வந்து ஓப்பன்ல இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுதான் நிலைமையா இருக்கு. அதே மாதிரி பூனால அப்படிதான் இருக்கு, உங்களுக்கு வந்து ஹைதராபாத்ல அப்படிதான் இருக்கு, நீங்க பாம்பேல அப்படிதான் இருக்கு. எல்லா இடங்கள்லயுமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா GOAT தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்கள்ல இதனுடைய விஷயம் வந்து ஒரு பெரிய ரீச் ஆகவே இல்லை. அதற்கு காரணம் என்னன்னு தெரியலங்க. இது ஏன் வந்து வழக்கமா vijay படத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும், பட் இதுல வந்து அந்த ஓப்பனிங் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரியே தோணுது. சரி, ஓகே, இது வந்து வெளி மாநிலங்கள், நம்ம தமிழ் நடிகர் கேரளாவில் தெரிஞ்ச அளவுக்கு பாம்பேல தெரியுமா, பாம்பேல தெரிஞ்ச அளவுக்கு ஹைதராபாத்ல தெரியுமா, நம்ம பெங்களூர்ல தெரியுமானா என் தலைவர் வந்து உலகம் முழுக்க தெரியும்னு சொல்லி கீழே கமெண்ட் அடிப்பீங்க. இருந்தாலும் இதுதான் நிலைமைங்க. ஏன்னா எல்லா இடங்கள்லயுமே பச்சை தான் இருக்கு, தமிழ்நாட்டுல மட்டும்தான் பரவலாக புக் ஆயிருக்கு. சரி, ஓகே, தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு புக் ஆயிருக்கு, இல்ல ஒரு பத்து நாளுக்கு தொடர்ந்தாப்புல ஃபுல் எல்லா ஹவுஸ் ஃபுல் தான் அப்படின்னு சொல்லி நம்ம மகிழ்ச்சியா சொல்ற அளவுக்கும் அங்க இல்லை. நீங்க வந்து நாளைக்கு release ஆகுதுங்க, நாளையில இருந்து சண்டே வரைக்கும் சண்டே வரைக்கும் அதாவது நீங்க வந்து நாளை நாளை மறுநாள் தான் ஃபுல் Booking ல இருக்கு. அவ சாட்டர்டே சண்டே வந்து ஓரளவுக்கு பரவாயில்லை, சண்டே பரவாயில்ல, மண்டே வந்து டோட்டலா எப்படி வந்து நீங்க வழக்கமான நாட்கள்ல இருக்குமோ, ஒரு பெரிய படம் வந்தா இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காது. ஏன்னா சாதாரண படம் வந்தா திங்கட்கிழமை படம் இறங்கிடும்னு சொல்லுவாங்க. எந்த படமா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை release ஆச்சுன்னா வெள்ளி சனி ஞாயிறு ஃபுல்லா இருக்கும். ஆனா திங்கட்கிழமை வரும்போது டவுன் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அது வந்து சாதாரண படங்களுக்கு. இப்ப vijay மாதிரி vijay, ரஜினி, அஜித் இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும். அது அப்படியே கண்டினியூவா ஒரு வாரத்துக்கு வந்து பயங்கரமா ஃபயரா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இப்ப நீங்க திங்கட்கிழமை நீங்க இப்ப போய் பாருங்களேன். இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீங்க வீடியோ பாக்குற நேரத்துல கூட உங்க கையில மொபைல் இருந்ததுன்னா உடனே டக்குன்னு போய் புக் my ஷோல போயிட்டு சென்னை சென்னையிலேயே நீங்க வந்து போட்டு பாருங்க. ஆஹ் திங்கட்கிழமை எல்லா தேட்டரும் வந்து ஃபுல்லா கிரீனா தான் இருக்கு. ஸோ திங்கட்கிழமை வந்து இனிமே தான் புக் பண்ணுவாங்க, இல்ல வந்து படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க. அந்த அதுதான் நிலைமை அது. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வருவதற்கான நாட்கள் எல்லாம் அதுதான். ஏன்னா இப்ப இந்த மூணு நாள் வந்து முழுக்க முழுக்க ரசிகர்களுடைய தேதி தான். ரசிகர்கள் கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம், அமக்கலம் பயங்கரமா இருக்கும். இப்ப ரசிகர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு வச்சுதான் சொல்றாங்க. ஏன்னா நீங்க வந்து சினிமா சினிமாவை மட்டும் பாருங்க, அங்க போய் அரசியல் கொடி காட்டாதீங்க, தாவா தவெக கொடி வந்து அங்க காட்டவே கூடாது, தமிழக வெற்றி கழக கொடி எந்த தேட்டர்லயுமே பறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடதா சொல்றாங்க. ஆனாலும் அந்த கண்டிஷனை vijay போட்டிருந்தாலும் இல்ல vijay தரப்பான ஆட்கள் யார் போட்டிருந்தாலும் அதை ரசிகன் எவனும் மதிக்க மாட்டான். அவன் நாளைக்கு கொடி பிடிச்சி ஆடதான் செய்வான். அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது, தடுக்கவே முடியாது. அதான் வந்து யதார்த்தமான நிலைமை. எப்படி இருந்தாலும் படம் நல்லா இருந்தா இன்னும் பெருசா கொண்டாடுவாங்க. ஒருவேளை படம் வந்து கலவையான விமர்சனம், பாட்டு மாதிரி மூணு சிங்கிள் வந்தது, நாலாவது சிங்கிள் மட்ட சிங்கிள் வந்தது, ஸோ நாலு சிங்கிளும் பெருசா போகாம ஒரு பெரிய வைப் ஏற்படுத்தாம இருக்கிற மாதிரியே கதையோ படமோ இருந்துச்சுன்னா, காட்சிகளோ இருந்துச்சுன்னா இன்னும் மோ படு மோசமான நிலைமைக்கு தள்ளிடும். ஆனா நம்ம கிடைக்கிற தகவல் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு, பட் செகண்ட் ஹாஃப் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. அதுல குறிப்பா யுவன் சங்கர் ராஜா ரொம்பவே நல்லா வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காருன்றாங்க. ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர் பிஜிஎம்ல மன்னன் தான், கிங் தான், அதுலலாம் மாற்றமே கிடையாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நாலு சிங்கிள் விட்டாரு. நாலு சிங்கிள்ல பெருசா யாருக்கும் எந்த விதமான ஒரு பெரிய வைபோ தாக்கமோ ஏற்படவே இல்லை. டீசர்லயும் பெருசா இல்லை, ட்ரெய்லர்லயும் பெருசா இல்லை. அப்போ ஆர்ஆர்ல என்னடா பண்ணி வச்சிருக்காருன்னா அதுதான் சொல்றாங்க. அதாவது செகண்ட் ஹாஃப் வந்து நீங்க படம் முடிஞ்சு வெளியில போகும்போது ஒரு திருப்தியான மனநிலையோடு வெளில போவீங்க, அதனால படம் தப்பு பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. அது நமக்கு படம் பார்த்தா தான் தெரியும். இப்ப இது வருகிற தகவல் தான்.
டிஸ்ட்ரிபியூட்டருக்காக பார்த்துருப்பாங்க, வெளிநாட்டில் பார்த்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து கிடைக்கிற தகவல் தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன தகவல். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இது இடையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் காஸ்ட், இந்த டிக்கெட் காஸ்ட்ல சில தியேட்டர்கள்ல டிக்கெட்டோட சேர்ந்து நீங்க பாப்கார்னையும் வாங்கணும், டிக்கெட்டோட சேர்ந்து நீங்க ஸ்நாக்ஸையும் வாங்கணும்னு கட்டாயப்படுத்துவதாக ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டியது வந்து தயாரிப்பு நிறுவனம் தான். இதுல vijay கூட நம்ம வந்து ஒரு சொல் சொல்லலாம், என்னன்னா ஒரு அறிக்கை விடலாம், என்னுடைய தியேட்டர்ல என் படம் வெளியாகும் போது நீங்க அரசாங்க விதிப்படி தான் டிக்கெட் விற்கணும், அதுக்கு மீறி நீங்க விற்கக்கூடாதுன்னு அவர் சொல்லலாம். ஆனா அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். இது வரைக்கும் எந்த படத்துக்கும் சொன்னதில்லை. ஏன் இப்ப சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இப்ப அவரு அடுத்த கட்டமா அரசியலுக்குள்ள வரப்போறாரு. அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. வரப்போறாரு சொன்னாலும் கூட நீங்க ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிப்பீங்க. அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, தன்னை ஒரு கட்சி தலைவரா மாத்திட்டாரு. அவருடைய கார், இந்த படத்துல ஒரு காரே வந்து சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஸோ இது காமெடிக்காக வச்சாங்களா சீரியஸா வச்சாங்களான்னு தெரியாத அளவுக்கு அது ஒரு விஷயம் இருக்கு. இப்படி கார் நம்பர் வச்சுட்டா அடுத்து ஒண்ணு சிஎம் ஆயிர முடியுமான்னு ஒரு கேள்விலாம் வரும். நம்ம கேட்கல, அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அவர் இப்போ ரசிகர்களை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்னாடி ஆஹ் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்ற அந்த அந்த மாதிரியான பேச்சுகளுக்கு முன்னாடி முதல்ல அடிப்படை இங்கிருந்து ஆரம்பிக்கணும். நீங்க டிக்கெட்ல டிக்கெட் விலையை குறைங்க, ரசிகர் தலையில நீங்க வந்து பலுவை ஏத்தாதீங்க, சுமையை வந்து தூக்கி வைக்காதீங்க, டிக்கெட் விலை அரசாங்கம் என்ன விலை சொல்லியிருக்கோ அந்த விலைக்கு மட்டும் வித்துருங்க, உள்ள ஸ்நாக்ஸ் விலையெல்லாம் திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உச்ச நடிகர்கள்லாம் அவங்க வந்து சொன்னாங்கன்னு சொன்னா நிச்சயமா திரையரங்குகள் வந்து அதை கவனம் செலுத்துவாங்க. அதுல கொஞ்சம் ரொம்ப கண்டிப்பான விஷயத்தை அவங்க செயல்படுத்த வாய்ப்பு இருக்கு. அவங்க கண்டுக்கவே இல்லைன்னா கிடைச்ச வரைக்கும் லாபம்னு ஆளாளுக்கு அடிச்சு தட்டி விட்டுட்டு தான் இருப்பாங்க. இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கிற தகவல், ஒரு டிக்கெட்டை குறைந்தது எழுநூறு ரூபாயில இருந்து எட்நூறு ரூபாய்க்கு விற்கணும். நீங்க என்ன விலைக்கு வேணா வித்துங்க, ஆனா ஒரு டிக்கெட்டுக்கு எங்களுக்கு முந்நூறு ரூபா கொடுத்துருங்கன்னு பேரம் பேசுற மாதிரி இருக்கு. ஸோ இந்த அனைத்தும் யார் மேல விழும் அப்படின்னா ரசிகர்கள் மேலதான் விழும். இப்பவே வந்து சென்னை சத்தியம் திரையரங்குல ரோகிணிலலாம் பாத்தீங்கன்னா டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னாங்க. என்னடா விலைக்கு வித்துருக்காங்கன்னா ஒரு டிக்கெட்டோட விலை ஆயிரம் ரூபாய்க்கு வித்ததா சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப அபத்தமான விஷயம், இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. ஆனா விஜயோட படம் எல்லாம் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் போச்சு. அதை பார்க்கும்போது ஆயிரம் ரூபாய் பரவாயில்லடான்னு தோணும். இது ஊழலை ஒழிக்கணும், நான் வந்து இப்ப நல்லது மக்களுக்கு பண்ணணும்னா இதையெல்லாம் கட்டுப்படுத்தி அவர் அதை கவனிச்சா அதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பு அமையும். என்ன பண்ண போறாருன்னு தெரியல. எனிவே இப்ப நம்ம இந்த வீடியோடைய நோக்கம் ஸ்பெஷல் பர்மிஷன் ஒன்பது மணிக்கு கிடைச்சிருக்கு. நிஜமாவே பர்மிஷன் கிடைச்சாலும் தியேட்டர்களில் போடுவாங்களா? ஏன்னா டிக்கெட் பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கு. அது அது வந்து இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்கு, அது இன்னும் முடிவுக்கு வரவே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு தியேட்டர், அந்த தியேட்டர்ல வந்து ஏழு மணி காட்சியை வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா அந்த தியேட்டர் வந்து கட்டினதே பார்த்தீங்கன்னா இந்த செவன் டு நைன் அந்த மாதிரியான எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களுக்கு வந்து நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் கட்டும் போதே அப்படி ஒரு வசதியை வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அந்த தியேட்டர்ல ஏழு மணி காட்சி, காலையில ஏழு மணிக்கு அந்த தியேட்டர்ல படம் பார்க்கலாம். அது எப்படி பார்க்கலாம்னா நீங்க ஹாயா காசு கொடுத்து படுத்துக்கிட்டே பார்க்கலாம். அந்த மாதிரி வசதிகள் வந்து பெருசா பெரிய திரையரங்குகள்ல ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அப்படி வசதி இல்லை. சென்னையில ஒன்று ரெண்டு தியேட்டர் இருக்கு, கோயம்புத்தூர்ல ஒரு தியேட்டர் இருக்கு. ஆனா டிக்கெட் விலை மினிமம் ஐநூறு ரூபாய். ஸோ அங்க படுத்துக்கிட்டே பார்க்கலாம் அப்படின் போது ஒரு நபருக்கு மூணு பேர் உட்கார்ற இடத்த அடைச்சிருவாங்க.
அப்போ அவங்க அந்த மூணு பேருடைய டிக்கெட் காஸ்ட்டை சேர்த்தீங்கன்னா ஐநூறுன்றது சாதாரணமான விலையாக தான் இருக்கும். இவர்களுக்கு மட்டும் ஏழு மணி காட்சிக்கு பர்மிஷன் வழங்கப்பட்டிருக்கு. இது எப்பவுமே இருக்கும், இந்த படத்துக்குன்னு இல்லை, எல்லா படத்துக்கும் அவங்க பர்மிஷன் அப்படிதான் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில அவர்களுக்கான பர்மிஷன் அது. அந்த கோயம்புத்தூர் வாசிகள் இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது அவங்க ரொம்ப வந்து ரொம்ப ஏன்னா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏழு மணிக்கெல்லாம் அங்கே வந்து லீகலாவே ஒரு ஒரு தியேட்டர் ஓப்பன் ஆகுது, அங்கே ஈஸியாக போய் அவங்க பார்க்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, முன்னாடியே புக் பண்ணிட்டாங்கன்னா. ஸோ அது ஒரு வசதி. பட் இங்க காலையில ஒன்பது மணி காட்சிக்கு என்னென்னலாம் பண்ண போறாங்க, என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் இவங்க பண்ண போறாங்க அப்படின்லாம் நமக்கு தெரியல. பரபரப்புகள் இருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி முதல் காட்சிகள் வரும்போது அந்த சம்பந்தப்பட்ட ஹீரோ வந்து ஏதாவது ஒரு தியேட்டர்ல திடீர்னு வந்து விசிட் அடிப்பார். பொதுமக்களை போய் ரசிகர்களோட ரசிகர்களா போய் படம் பார்க்கறது, அந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்துறதுல வழக்கமா நடந்துகிட்டு இருக்கும். எல்லாருமே போவாங்க, அவ தேட்டர் தேட்டரா விசிட் அடிப்பாங்க. ஆனா இவர் இது வரைக்கும் மக்களையே சந்திக்கல, ஆஹ் ரசிகர்களையும் சந்திக்கல, நிர்வாகிகளை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு. இந்த படம் வந்து கடைசி படத்துக்கு முந்தைய படம். ஒருவேளை இந்த படத்துக்கு இவர் திடீர்னு தியேட்டர் விசிட்னு வந்துட்டாருன்னா என்ன பண்றதுன்னு அலாட்டாவும் இருக்காங்க ரெண்டு திரையரங்கு உரிமையாளர்கள். ஒன்னு வந்து ரோஹிணி திரையரங்கம், இன்னொன்னு வந்து சத்யம். பெரும்பாலும் இந்த மாதிரி பிரபலங்கள், ரொம்ப உச்ச நடிகரா இருக்கிற ரஜினிகாந்தா இருந்தாலும் இல்ல கமலஹாசனா இருந்தாலும் விஜயா இருந்தாலும் இவங்களாம் சத்தியம் திரையரங்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு சேஃபர் ஜோனாக பார்க்கப்படும். அங்க வந்து அவங்களுக்கான வழிகள் கரெக்டா இருக்கும். அவங்க கூட்டு போயிட்டு அந்த கிரௌடுக்குள்ள மாட்டாம திருப்பி கூட்டு வரதெல்லாம் ரொம்ப ஈஸி. அந்த அடிப்படையில சத்தியத்துக்கு அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. இது வரைக்கும் அவர் வெளியில எங்கேயுமே வரவே இல்லை பொது வழிக்கு. ஆஹ் இந்த படத்துக்கு மட்டும் வருவாரா என்ன தெரியல. இப்படி ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். எது எப்படியோ இன்னும் சில மணி நேரங்கள்ல நம்ம GOAT வந்து உங்க பார்வைக்கு வரும், என் பார்வைக்கு வரும். பார்த்துட்ட பிறகு GOAT எப்படி இருக்கு அப்படின்றத GOAT விமர்சனம் சந்திக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.